ஆரம்பிக்கலாமா?
ம்.
இந்த ஆரம்பிக்கலாமா? சரி, ஆரம்பிக்கலாமா?
ம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் 8க்கான ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு Special Gift வந்து இருக்குது. ஏன்னா டெஸ்ட் நம்பர் 8 வந்து நம்ம வந்து அவுட் சோர்ஸ் புக்கில் இருந்து தான் டெஸ்ட் வந்து கொடுத்துருந்தோம். அவுட் சோர்ஸ் புக்னா கா வெங்கடேசன் அவர்களுடைய தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் நவீன காலம், அந்த புக்கில் இருந்து இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. கொஷின் வந்து கேட்பாங்க. நீதி கட்சி, நீதி கட்சி ஆட்சி கட்டாயம் கொஷின் வரக்கூடிய ஒரு பகுதி. அந்த ரெண்டு தலைப்பும் நம்ம வந்து கவர் பண்ணி ஒரு 125 கொஷின் நம்ம வந்து டெஸ்ட் வந்து கொடுத்துருந்தோம். சூப்பராக எழுதியிருந்தாங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 7 ஸ்டூடெண்ட்ஸு அவுட் சோர்ஸ் புக்கு தான், ஆனால் 125க்கு 125 வந்து எடுத்திருந்தாங்க. அவருக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதே மாதிரி 125 கொஷின் நம்ம கொடுத்துருந்தாலுமே 90 மதிப்பெண்ணுக்கு மேலே எடுத்த ஸ்டூடெண்ட்ஸை ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஒரு 94 ஸ்டூடெண்ட்ஸு 90 மதிப்பெண்ணுக்கு மேலே வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ அவங்களில் நம்ம ஒரு 3 ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி 125க்கு 125 எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்லேயும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸை வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து அவுட் சோர்ஸ் டெஸ்ட்டு கொடுத்ததுனால அவுட் சோர்ஸ் புக்கு நம்ம ப்ரைஸாக கொடுக்கறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு புக்கோட வேல்யூ வந்து 450 ரூபா. கொரியர் சார்ஜஸ் எல்லாமே சேர்த்தனா கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா வேல்யூ உள்ள ப்ரைஸ் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இந்த டெஸ்ட்டுக்கு 4 ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்க போகிறோம் அந்த புக் எடுத்து. ஸோ அவுட் சோர்ஸ் புக்கு கா வெங்கடேசன் அவர்களுடைய என்ன புக்கு நம்ம கொடுக்க போகிறோம்னா இந்திய தேசிய இயக்க வரலாறு. இந்த புக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். 4 புக்கு நம்ம வந்து ஆல்ரெடி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த புக்ஸ் வந்து ப்ரைஸாக வந்து கொடுக்க போகிறோம். நம்ம கிட்ட கா வெங்கடேசன் அவர்களுடைய எல்லா புக்ஸுமே கிடைக்கும். அவுட் சோர்ஸ் புக்கு முக்கியமான டிஎன்பிஎஸ்சி யூஸ் ஆகக்கூடிய எல்லா புக்ஸுமே கிடைக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வெப்சைட்டோட லிங்க் இருக்குது. நீங்கள் புக்ஸு தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ப்ரைஸ் நம்ம வந்து பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணு. ப்ரைஸ் சீட் எடுக்கணும் ஓடியா. சீட்டு. ஒன்றே ஒன்று எடு, ஏதோ ஒன்று எடு. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின்னர் பார்த்தீங்கன்னா ரேங்க் நம்பர் 31. இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா ரேங்க் நம்பர் 1லேருந்து 94 வரைக்கும் நம்ம வந்து வரிசை நம்பர் வந்து போட்டிருக்கோம். அந்த ரேங்க் அடிப்படையில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின்னர் வந்து 31. ஸோ அடுத்த நம்பர் வந்து பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண சைஸு மிக்ஸ் பண்ணிக்கணும் நல்லா.
பாப்பா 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 பாப்பா
கொண்டாங்க. நீ எடுத்து ஒரு சீட்டு கொடுத்துரு, ஒரே ஒரு சீட்டு. அடுத்த ப்ரைஸ் என்ன அப்படின்னா அடுத்து அந்த 31, இது வந்து 30ஆம் நம்பர் வந்து வந்திருக்கு, பக்கம் பக்கமே வந்திருக்கு. வாழ்த்துக்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 30ஆம் நம்பர் சரிங்களா? ரெண்டாவது ப்ரைஸ் வின்னர் வந்து 30ஆம் நம்பர். அடுத்து இந்த ஒரு சீட்டு நல்லா மிக்ஸ் பண்ணு.
பாப்பா பாப்பா
கொடுத்துட்றேன்.
குத்து என்ன?
ஒன்றே ஒன்றா எடு மாட்டானே. வச்சுக்கோ. மூன்றாவது ப்ரைஸ் யார் அப்படின்னா 84, ரேங்க் நம்பர் வந்து 84 வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ நாம் வந்து ரேங்க் நம்பர் 1லேருந்து 94 வரைக்கும் ஒரு 3 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து 125, அதாவது முழு மதிப்பெண் எடுத்த ஒரு 7 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம வந்து ப்ரைஸ் செலக்ட் பண்ண போகிறோம். மொத்தமாக 7 சீட்டு தான். ஸோ அந்த சீட்டு எங்கே சைஸு இருக்குது? இந்த
பாப்பா.
சரி சரி இரு. ஸோ அதில் இருந்த சீட்டு எல்லாமே நம்ம வந்து கீழே கொட்டிட்டோம். இப்போ 7 சீட்டு மட்டும் இதில் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ம் ம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஷீட்டு மட்டும் எடு. அமைதியாக அமைதியாக உட்காரு.
அம்மி.
ம் இங்கே உட்காரு.
சீதா. சீதா. சீதா.
கொடுத்துட்றா. இது பார்த்தீங்கன்னா ரேங்க் நம்பர் 1 தான் வந்திருக்கு. ரேங்க் நம்பர் வந்து 1 வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கும் நம்ம வந்து ப்ரைஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து அந்த டோட்டல் ப்ரைஸ் வின் பண்ணவங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம்.
Uni noni. Uni ani. Kai. Sita. Sita.
இதை போட்டிருந்தாலும்
அப்பா. அப்பா. சித்தி.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேங்க் நம்பர் வந்து 31 வந்து பார்த்தலாம். 31 பார்த்தீங்கன்னா எம் மோனிஷா, அவங்க பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு ஃபீமேல். அவங்க எடுத்த மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 105.
அப்பா.
31வது ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, அவங்க பேர் வந்து மோனிகா. ஸோ அடுத்து 30ஆம் நம்பர் வந்து பார்க்கலாம். 30ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா தனரஞ்சன் சேலம். அவங்க எடுத்த மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 106. தனரஞ்சன் சேலம், அவங்க எடுத்த மதிப்பெண் வந்து 106. அடுத்து பார்த்தீங்கன்னா 84 வந்து பார்க்கலாம்.
காக்கா.
84 பார்த்தீங்கன்னா விமல்ராஜ், அவங்க வந்து சென்னை. அவங்க எடுத்த மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 92. விமல்ராஜ் சென்னை, அவங்க எடுத்த மதிப்பெண் வந்து 92. ஸோ ரேங்க் நம்பர் 1 வந்து யாருன்னு பார்க்கலாம். இவங்க வந்து முழு மதிப்பெண் எடுத்த ஒரு ஸ்டூடெண்ட்டு. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா அமீரா. ரேங்க் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா அமீரா. அவங்க திருச்சி. மதிப்பெண் வந்து 125க்கு 125. நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ப்ரைஸ் வின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே OMR sheet வாங்கி வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்ம வந்து அட்ரஸ் வாங்கி ஃப்ரீயாக அனுப்பிச்சி விட்றோம். எந்த ஒரு காஸ்ட்டுமே வந்து கிடையாது. கொரியர் கட்டணத்துலேருந்து எந்த ஒரு காசுமே வாங்குறது, அப்படியே ஃப்ரீயாக அவங்க அட்ரஸ்க்கு வந்து போயிடும். தொடர்ந்து வந்து டெஸ்ட் எழுதுங்க. நீங்களும் ப்ரைஸ் வின் பண்ணணும் அப்படின்ற, ப்ரைஸ் வின் பண்ணணுன்றது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அதிகமான மதிப்பெண் வந்து உங்களை எடுக்க வைக்கணும், OMR ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த ப்ரைஸ் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ நீங்களும் வந்து முயற்சி பண்ணுங்கள். அடுத்த டெஸ்ட்டில் வந்து சந்திக்கலாம். Thank you.